இந்த மனோகாரகன் ஆத்மகாரகனோடு ராகுவோ கேத்துவோ இல்லை சனி பகவானோ சேரும் பொழுது இது எந்த கிரகங்கள் யாரோடு இணைவு வருகிறது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம இந்த மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிசைட் பண்ணணும். திருமணம் ஆடவுடனே கணவர் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை வருது, இஷ்யூ வருது, அதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய தன்மை. சந்திர பகவான்னா அம்மா. இந்த செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம் செய்வது சிறப்புன்னு சொல்லலாம், இளநீர் அபிஷேகம் செய்வது சிறப்புன்னு சொல்லலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நபரை தான் பார்க்க போறோம். அவங்க யாருன்னா டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ நம்ம லாஸ்ட் டைம் வந்து கிரகங்கள் இணைவுகள் பற்றி போட்டிருந்தோம். அது சார்ந்த கூடிய ஒரு கேள்விகள் தான் சார் இப்போ நான் அதோட வந்திருக்கேன். இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கே பார்த்தாலும் டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ளே வராங்க. நான் எது கேட்டால் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், சின்ன விஷயத்துக்கு கூட நான் டிப்ரெஷன் அப்படின்ற வார்த்தையை சகஜமாக ரொம்ப யங்ஸ்டர்ஸ் சின்ன குழந்தைங்கலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே யூஸ் பண்ணுற லெவலுக்கு இந்த டிப்ரெஷன்ற வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாகிடுச்சு. ஸோ இப்போ இந்த மனநலம் பாதிக்கப்படுதுங்கிறது எப்பயோ எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு நிகழ்வாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அதுக்கான ஹாஸ்பிட்டல்ஸ் ஓப்பன் ஆகி அது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ணுற லெவலுக்கு இன்னைக்கு அது போயிடுச்சு. ஸோ இந்த மனநலம் பாதிக்கப்படுறது முன்னாடிலாம் அப்படி இல்லை, இப்போ வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
முக்கியமாகமா மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாருக்குமே இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறோம். சின்ன பசங்களுக்கு கேட்டாவே ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னுவாங்க, ஓகேங்களா?
ம்
அந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கேது இணைவு வந்து சிம்ம ராசியில் இருக்குது.
ஓகே.
அதனால தான் இந்த இந்த நிகழ்வே பேசுகிறோம். இல்லாட்டா அதை பற்றி பேசவே மாட்டோம் நம்ம. ஏன் டிப்ரெஷனை பற்றி எடுக்கிறீங்க? காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் மனம் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. அங்கே வந்து செவ்வாய் கேது இணைவு இருக்குது. இந்த கேது செவ்வாய் இணைவு வந்து மனம் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும். சூரியன் வந்து ஆத்மகாரகன்னு சொல்லுவோம், மனோகாரகன்னு சொன்னால் சந்திர பகவான்னு சொல்லுவோம். இந்த மனோகாரகன் ஆத்மகாரகனோடு ராகுவோ கேத்துவோ இல்லை சனி பகவானோ சேரும் பொழுது அந்த மன அழுத்தம் அப்படின்ற ஒரு நிகழ்வு, மனம் சம்பந்தப்பட்ட டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமானா கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லலாம். இப்போ லக்னாதிபதியோட கேது சேரும்போது சரி, லக்னாதிபதியோட ராகு பகவான் சேரும்போது சரி, இந்த மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும்.
ம்
சூரியன் சொன்னால் தலைன்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமாகவே காரகத்துவ ரீதியாக சூரியன் சொன்ன தலை. அப்போ சூரியன் கூட கேது சேர்ந்தாலும் சரி, சூரியன் கூட ராகு சேர்ந்தாலும் சரி, அப்போ ஒரு டிப்ரெஷன் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். இப்போ லக்னாதிபதி, இப்போ காலபுருஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா மேஷ லக்னம் செவ்வாய் பகவான்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் பகவானோடு கேது சேரும்போது ஒரு டென்ஷன், ப்ரெஷரு அதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இதே செவ்வாயோட ராகு சேரும்போது ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு நிகழ்வை நம்ம சொல்லுவோம். இந்த லக்னாதிபதியோட கேது ராகு சேரும்போதும் இந்த நிகழ்வை சொல்லுவோம். மனோகாரகன்னு சொல்லப்படுகின்ற சந்திர பகவானோடு இந்த கேதுவோ ராகுவோ சேரும்போதும் இந்த நிகழ்வை சொல்லுவோம். சாதாரணமாக இந்த மன அழுத்தம் அப்படின்றது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இப்போ வந்து சனி பகவான் உட்காண்டிருக்காரு அப்படின்னு சொன்னால், மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் உட்காரக்கூடாது. நான் பத்தாம் இடத்துக்குருவேன் ஐந்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னு சொன்னாவே அந்த மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா? இருக்கும். சரி சார், சார் கோபம் யாருக்கு அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்குது? செவ்வாய் செவ்வாயோடு இந்த ராகுவோ கேதுவோ வரும்போது இந்த கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையும் சொல்லலாம், அது ஒன்று இருக்குது. செவ்வாயும் சந்திரனும் இணைவு வரும்போது மனோகாரகன் சந்திர பகவான், இந்த செவ்வாய் பகவானோடு சேரும்போது நிறைய பேர் பிபி ரைஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா ரத்தத்துக்கு உண்டான காரகன் யாருன்னா செவ்வாய். அப்போது இவங்களோட மனோகாரகன் சந்திர பகவான் சேரும்போது எல்லாருக்கும் கோபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இது வேறு, மன அழுத்தம் என்பது வேறு அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மன அழுத்தம் அவங்கவுங்கள நிகழ்வுக்கு தனித்தனியாக வரக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இது எந்த கிரகங்கள் யாரோடு இணைவு வருகிறது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம இந்த மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிசைட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே சார். இப்போது டிப்ரெஷன், டென்ஷன் இது வந்து ஒரு டெம்பரவரி தான். அந்த சுச்சுவேஷன் அவங்க கடக்கும்போது ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அது வந்து க்யூர் ஆகிடும்.
ம்
இப்போ டோட்டலாகவே சித்தம் பேதலிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடக்குது. அது வீட்டு சூழ்நிலைகள், கணவன் மனவன் மனைவிக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக நடக்கிறது. இப்போ டோட்டலாக மனநலம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அவங்கள ரெக்கவரி பண்ண முடியல, கடைசி வரைக்கும் வந்து ஒரு டேப்லெட்ல தான் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான பாதிப்புகள் எதனால ஏற்படுகிறது சார்?
இப்போ சாதாரணமாக வந்து வயதினுடைய லக்னம் அட்சய லக்னம், அட்சய லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, சூரியன் கேது ஐந்தாம் பாவத்தில் இருக்குது சார், எனக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்.
ம்
ஓகேங்களா? சூரியன் கேது ஐந்தாம் பாவத்தில் இல்லை சார், பத்தாம் பாவத்தில் சூரியன் கேது இருக்குது சார், அதனால் அவங்களுக்கு மனம் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற நிகழ்வு சொல்லலாம். ரெண்டாவது, இது வயதினுடைய லக்னம், ALP லக்னத்துக்கு ஐந்தாம் பாவம்ன்றது மனசு.
ம்
ஓகேங்களா? மனசில் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி சந்திரன் கேது இருக்குது சார், எனக்கு சந்திரன் ராகு இணைவு இருக்குது, அப்போ சந்திரன் ராகு இணைவு இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு மன அழுத்தம் இருக்கக்கூடிய தன்மை வந்து பத்தாம் பாவத்தில் இருக்குது, அதனால் மன அழுத்தம் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். இதுவே ஜென்ம லக்னத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய நிகழ்வுகள் தான் நம்ம இந்த ஒரு காலகட்டம் இந்த பத்து வருஷம் சாதகமாக இல்லைன்றது நம்ம சொல்லலாம். இதே ஜென்ம லக்னத்திலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரெக்கவரியே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நிறைய பேர் இந்த குழந்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் எல்லாமே இந்த மாதிரி நிகழ்வுகள் லக்னத்திலே ஜென்ம லக்னத்திலிருந்தே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும் அப்படின்ற நிகழ்வு நம்ம சொல்லலாம். பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காங்க, ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கேது பகவான் இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்திருக்காரு, சூரியனோடு சேர்ந்திருக்காரு.
ஏதோ
அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும்போது பிறக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வு ஜென்ம லக்னத்திலிருந்து வச்சு நம்ம சொல்லலாம்.
நல்லா இருக்காங்க, கல்யாணம் பண்றாங்க, குழந்தை பிறக்குது. ஆனா கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய ம- மனஸ்தாபங்கள், ஒரு பொருளை இழக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே அவங்கள பாதிப்புக்குள்ளாகி, ஆனா அது டெம்பரவரியா இல்லாம அது அப்படியே கண்டினியூ ஆகுதே சார்.
Dhanusu லக்னம்னு வச்சுப்போம். Dhanusu லக்னம் இப்போ வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்ப லக்னத்தில் நடக்குது. கும்ப லக்னத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார்.
ம்.
ஓகேங்களா? ஏழாம் இட ஆறாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போது செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் வந்தா, அப்போ செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் சம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை திருமணம் ஆன உடனே ஏற்பட்டுரும்.
ம்.
ஓகேங்களா? இந்த வயதினுடைய லக்னம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு ஏன் வயதினுடைய லக்னம்னு இம்ப்ரெஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பாவத்தில் ALP லக்னம் போகும்போது திருமணம் நடக்குது அவங்களுக்கு. கும்ப லக்னத்தில் திருமணம் நடக்குது, அங்கே செவ்வாய் பகவான் இருக்கார். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் யாரு? ஆறாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கார். திருமணம் ஆன உடனே என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆன உடனே கணவர் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை வருது, இஷ்யூ வருது, அதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய தன்மை.
பிரச்சனை.
சந்திர பகவான்னா அம்மா. ஓகேங்களா? அதாவது கணவருடைய அம்மா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு சாதகமாக இல்லை, கணவர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக, கணவனுடைய குடும்பம் மூலமாக நிறைய பிரச்சனைகள் வந்து அது ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூ வந்து இவங்களுக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பேர் சைக்காட்ரிக் டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்து இந்த காலகட்டத்தில் வருதா அப்படின்னா வருதுன்னு சொல்லலாம்.
ஸோ இதுக்கு வந்து சொல்யூஷன் ஏதாவது இருக்குமா சார்?
ஆமாம்மா, இதுக்கு சொல்யூஷன் இருக்குது. இப்போ ஜென்ம லக்னத்திலிருந்து ஒரு விஷயத்த நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து இல்லை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. ஏன்னா லைஃப் லாங் வந்து மென்டலி ரிட்டார்டடாகவே இருப்பாங்க சில பேர்.
ம்.
ஓகேங்களா? இது ஜென்ம லக்னத்தில். இப்போ மூணாம் பாவம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த லக்னம் மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தன்மைகளும் மாறக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குது. அந்த ப்ராப்ளம் இருக்கும், சின்ன சின்ன மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஓகே. ஏன்னா மீன லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்போ சின்ன சின்ன இஷ்யூ இருக்கும்.
ஆனால் அந்த இடத்துல இருந்து மாறிடுறார் இல்லையா? மாறும்போது பெரிய ப்ராப்ளம் வந்து சின்ன ப்ராப்ளமாக ஆகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்றது சொல்லலாம்.
Okay sir. இப்போது அதுக்கு நம்ம ஏதாவது பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்கா சார்?
ஆ பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பரிகாரங்கள் வந்து நம்ம இருக்குது. ஆனால் அந்த பரிகாரங்கள் வந்து கரெக்டாக வந்து நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்குமா அப்படின்றது சில கிரகங்களை வந்து நம்ம நம்ம ஒரு நகர்த்தி எல்லாம் வைக்கவே முடியாது. செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம் செய்வது சிறப்புன்னு சொல்லலாம்.
ம்.
இளநீர் அபிஷேகம் செய்வது சிறப்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கடலோரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே சொல்லலாமா? சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பாதிப்பு அடைகிறது இல்லையா? இந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக தான் இந்த டிப்ரெஷனே நடக்குது. அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன முக்கியமாக பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு குச்சின்னு சொல்லுவோம். இந்த முறுக்கு குச்சி எரிக்கிறதே ஒரு பரிமா பரிகாரமாக சொல்லலாமா? இதை பரிகாரம் பண்ணலாம். இல்லை சார், பிறக்கும் போதே எனக்கு ஜென்ம லக்னத்திலே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குதுன்னா அதை நம்ம ஏதாவது எரிச்சி ஹோமம் பண்ணி ஏதாவது மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது.
இப்போது மாற்றத்துக்கு உள்பட்டது மட்டும்தான், எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய பரிகாரங்கள் வேலை செய்யாது அப்படிங்கிறதா உங்களுடைய கருத்தாக இருக்குது சார்.
ஆமாம்மா.
எனவே thank you so much sir, இவ்வளோ நேரம் உங்கள் டைமை எங்களுக்கு கொடுத்ததுக்கு. எல்லாருக்குமே ரொம்பவே தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.